எங்கெல்லாம் சேர்த்து
இருற வரேன். ஹாய் சொல்கிறா.
ஹாய்.
இன்றைக்கி ரோஜாப்பூ செடி நட போகிறோம். நைட்டு கொண்டு வந்து இறக்கியாச்சு காட்டில். எடுத்துகிட்டு போய் காட்டில் லைனாக ஒன்று ஒன்றா வைக்கணும். இந்த அதான் எங்கள் அண்ணா. ஹாய் சொல்கிறேன்.
ஹாய்.
இது எங்கள் அம்மா. இந்த அங்கே இருக்க தோட்டம். இங்கேருந்து இங்கேருந்து அங்கே செமந்துட்டு போகிறாங்க.
ரோஜா செடியை இப்படி எடுத்து அலங்காமல் ஒரு பெட்டிக்கு நாலு வருஷம் வச்சு கொண்டு போகணும். இல்லைன்னா நம்ப வச்சா கொடியும் இப்படித்தான் எடுத்து வைக்கணும்.
ஒரு நாற்று எவ்வளோன்னு சொல்லு.
ஒரு நாற்று வந்து இருபத்தஞ்சி ரூபா. இங்கே வந்து சேர்ந்தா ஒசூர்லேருந்து வருது. நம்ம வந்து தோட்டத்தில் அதை வந்து நட்டு ஒரு வருஷம் ஆயிரணும் பூவுக்கு வர பூ ஒரு வருஷம் இங்கேருந்து வந்தாலே நமக்கு இதில் லாபம். இன்ன வரலையும் நம்ம தான் பாதுகாப்பாக தண்ணி விட்டு வளர்க்கணும் பூ வர வரலையும்.
இதெல்லாம் எடுத்து லைனாக வச்சுருக்கோம். இந்த இதுதான் குழி.
ஏய் வச்சிட்றா.
இந்த குழியில் தான் வெட்டி விட்டு நடணும். அது வெட்டி விட்டு வைக்கிற வீடியோவும் பின்னாடி வரும் பாருங்கள். ம் காடு ஃபுல்லாக வச்சுருக்கோம்.
எடுத்து வைக்கல, இந்த பிச்சு விட்டணும் முடியா.
எது கொழுந்தவா? எதம்மா பிச்சு விடணும்?
இந்த
அது வெறுந்தளவு. ஆ
ம் ஹாய். ஆ ரோஸு இந்த மாதிரி வாய்க்கா எடுத்துட்டேன். இப்படி ஊனி வச்சு இப்படி வைக்கணும். இப்படி வச்சு வச்சு விடணும். லேசாக சாய்ச்சி வச்சா நல்லா வெயில் அடிக்கும். அதுக்காக வந்து லேசாக இதை சாய்ச்சி வைக்கிறோம். இது வந்து ஆறு மாதம் ஆயிரணும் பூ வர. பூ முட்டிருக்கு. இதை வந்து இதை வாய்க்கால் மண்ணை வந்து மண்ணில் இழுத்து இப்படி தட்டணும்.
அதோட சேட்டை பாரு.
இப்படி இப்போ தள்ளி விட்டுத்தாரு மண்ணை.